அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் April 20 முதல் May 20, 2025 விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பயம் தவிர்த்து முடிந்ததை செய்து முடிசூடும் காலம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பயம் தவிர்த்து முடிந்ததை செய்து முடிசூடும் காலம். இப்போ இந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம். பயம் வரும், அதை பற்றி கவலைப்படக்கூடாது. கண்டுக்காம களத்தில் இறங்கிடணும். அதுக்காக ரொம்ப ஸ்ட்ரெயினும் பண்ண வேணாம். முடிஞ்சதை செய்யுங்க, ஆனால் ஆச்சரியமான ரிசல்ட் வரும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அவனே 6ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். அவன் 9ல் போய் உட்காந்து நீச்ச கதியில் இருக்கான். லக்னாதிபதி நீச்சமானாலே வீக்காக இருக்கும். அதுவும் 6ஆம் இடத்ததிபதி நீச்சமாகிறப்போ செயல்பாடுகளில் அது ஒரு தன்னம்பிக்கை இல்லாத தனம், கொஞ்சம் அப்படியே வீக்காக ஃபீல் பண்ணுறது இதெல்லாம் இருக்கும். அதுலேயும் 9ல் 1, 5, 9ல் உள்ள கோள்கள் அந்த பாதிப்பை அதிகப்படுத்தணும். அதனால் 9ல் அந்த செவ்வாய் நீச்சமாகிறப்ப ரொம்ப வீக்காக, நம்மளாலலாம் முடியுமா, நம்மெல்லாம் பெரிய அளவுக்கு ஜெயிக்க முடியுமா, நம்மளுக்கு வந்து தகுதியே இல்லையோ, அப்படி இப்படிலாம் பயங்கர வீக்காக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த லக்னாதிபதி இந்த மாதம் ஃபுல்லாகவே நீச்சகதியில் தான் இருக்கார். ஸோ அதனால தான் அந்த பயம் வரும். அது மாத்திரமல்ல, 5ஆம் இடத்துல 8ஆம் இடத்ததிபதி வந்து உட்கார்ந்துருக்கார். 8, 11 கூடைய அந்த புதன் அங்கே இருக்கிறதும் மனசில் ஒரு பயம், என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி, லாபம் கிடைக்குமா இல்லை டோட்டலாக வேற மாதிரி ஆயிடுமா அப்படிலாம் ஒரு பீதி குழப்பங்கள் இருக்கும். இருந்தாலும் லக்னத்துக்கு 5ல் 4 கோள்கள் இருக்கிறது மிகவும் சிறப்பு. அண்டு குறிப்பாக 5, 7 குடையவன் பரிவர்த்தனை ஆயிருக்கிறப்ப சூப்பராக இருக்கும்.
அதனால தான் முடிசூடும் காலம்ட்டேன். நீங்கள் முடிஞ்சதை தான் செஞ்சுருப்பீங்க. ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சுருக்கேன்ப்பா, அவ்வளோதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி பண்ணுவீங்க. முடிசூடும் காலம்னா ராஜா மாதிரி பந்தா விடலாம். ஏன்னா இது பெஸ்ட்டு பீரியடு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த வர்ற குரு பயிற்சிக்குள்ளே ஒரு செட்ரைக் பண்ணிக்கலன்னா ஒரு வருஷத்துக்கு பயங்கர கஷ்டம்னு சொல்லி வச்சுருக்கேன். அதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அர்த்தாஷ்டம ராகு வருவார். அப்போ போராடி தான் எதையும் உங்கள் வித்த திறமையை காட்டணும். பயம் வரும், சிக்கலாகும். 5 குடையவன் போய் 8ல் மறையிறப்ப புத்தி பேதலிச்சு போகும். ஏற்கனவே நீங்கள் ஒரு மாதிரி திட்டுவேன் காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசிங்கிறப்ப ஒரு மாதிரி அங்கே வேற சந்திரன் நீச்சமாகறப்ப மூளை வேலை செய்யாத மாதிரி இருக்கும். அதனால தான் லைட்டாக அப்படியே உங்களை திருத்துறதுக்கு, மற்றவங்க உணர்வுகளை புரியறதுக்கு ஒரு பைத்தியம்னு வேணும்னு வேர்டை போடுவேன். நீங்கள் ஃபீல் பண்ணி சரி பண்ணிக்கணுங்கிறதுக்காக. ஸோ அவன் 8ல் போய் மறையிறப்ப ரொம்ப வீக்காக இருக்கும். ஸோ 15/5/2025 அன்று குரு இடப்பெயர்ச்சி ஆவார். ரிஷபத்தில் பயணித்து கொண்டிருக்கிற, அதாவது 7ஆம் இடத்தில் பயணித்து கொண்டிருப்பவர் 8ஆம் இடம் மாறுவார். அதுக்குள்ளே செட்ரைட் ஆகிக்கணும். இந்த 7-5 லிங்க் ஆகிறது சூப்பராக இருக்குங்க. நல்ல மனசுக்கு பிடிச்ச ஆட்கள், நட்புக்கள், பார்ட்னர்ஸ், அதாவது லைஃப் பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், காதல் வயப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு சான்சஸ் இருக்குது. நல்ல சூழல் இருக்கும். மனசுக்கு பிடிச்ச அதிர்ஷ்டமான சூழல்லாம் வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கணும். நான் அதுக்காக தான் ஒரு வீடியோவும் போட்டேன். இப்போது முடியாவிட்டால் எப்போது அப்படின்னு ஒரு கேள்வி போட்டிருக்கேன். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. வர்ற வாய்ப்புகளை உங்களால் முடிஞ்ச செஞ்சுக்கணும். வித்ராவல் ஆட்டிடியூட் வேண்டாம். ஐயோ நம்மளாலாம் முடியாதுப்பா அப்படி இப்படின்னு பயப்பட வேண்டிய தேவை இல்லை. லக்னாதிபதி நீச்சமாகிறதால அப்படி வரும். நம்மளாலாம் முடியுமா, நம்மளுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்காலாம் வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. வேண்டாம். அண்டு 5ல் உள்ள அந்த சனி பகவானும் அப்படி ஒரு டல்லு, சோம்பேறித்தனம், மந்தத்தனத்தை கொடுப்பான். டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குதுங்க. முன்னாடிலாம் நல்லபடியாக இருந்தேங்க, பக்காவாக சொல்லுவேன், எஃபிஷியண்ட்டாக இருந்தேன், நல்லா இருந்தேன். இப்போ கேள்வி கேட்டால் எனக்கு பதில் சொல்ல தெரியல, எல்லாம் மறந்து போச்சு, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஒரு மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா 5ல் அந்த சனி பகவான் இருக்கிறது, சனியை போன்றே வேலை செய்யக்கூடிய ராகு அங்கே இருப்பது, இதெல்லாம் கொஞ்சம் அப்படி பயத்தை ஏற்படுத்தும். நம்மளாலாம் முடியுமாங்கிறத அந்த தன்னம்பிக்கை இல்லாத தன்மையை கொடுக்கும். ஆனால் அதிர்ஷ்டம் இருக்கும். முடிஞ்சதை செஞ்சு பண்ணும். பெருசாக யோசிச்சுட்டு இருக்க வேண்டியதில்லை.
தள்ளி போடுறது சோம்பேறித்தனமும் தேவையில்லை. என்ன முடியுமோ செஞ்சிடணும். எதிர்பாராத லாபம் கிடைத்தே தீரும். ஏன்னா அந்த புதன் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்ததிபதியாக வரா. அவன் நீச்ச வீட்டில் இருந்தாலும் நீச்ச பங்கம் ஆயிடுறார். அதனால பெரிய அளவுக்கு லாபங்கள், நன்மைகள், இல்லை நீடித்த பங்குகள். இப்போ செய்யக்கூடிய வேலை, இப்போ மேரேஜ் பண்ணீங்கன்னா நல்ல பார்ட்னராக அமையிறது. இப்போ ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரை சூஸ் பண்ணீங்கன்னா அவங்க நீடித்த பார்ட்னராக இருக்கிறது, உங்க கூட நீடித்த பங்கு கிடைக்கிறது, இப்படிலாம் கிடைக்கும். சூப்பராக இருக்கும். அதனால கம்பல்சரியாக விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு அவன் மேலே பாரத்தை போட்டு முடிஞ்சதை செஞ்சிடணும். நீங்கள் முடிஞ்சதை தான் செஞ்சுருப்பீங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முடிசூடும் காலம்னு இருக்கேன். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா இந்த 7/5 பரிவர்த்தனைலாம் அவ்வளோ சூப்பராக வேலை பார்க்கும். 7ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் உச்சமாக இருப்பது மிகவும் சிறப்பு. அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம். அந்த பார்ட்னர் வழியாக நல்ல வெயிட்டான பார்ட்னர், எல்லா வகையிலையும் எதை எதிர்பார்க்குறீங்களோ அதை விட அதிகமாக ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி அது கிடைக்கிற மாதிரி அமையும். அதனால் கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் இந்த சோம்பேறித்தனம் இருக்காது, பயம் இருக்காது. உங்களால் முடிஞ்சதை செஞ்சிருவீங்க. 15/5 வரைக்கும் தான் உங்களுக்கு சூப்பரான காலம்னு இருக்கேன். கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா 5ல் சனி பகவான் இருக்கப்ப சோம்பேறித்தனத்தில் விட்டுட்டீங்கன்னாக்கா ஒரு வருஷம் அப்புறம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். எது தேவையோ, வேலை தேடிட்டு இருக்கவங்க வேலை ஏதோ ஒரு வேலையில் புட்டப் ஆயிடணும். ஏதோ ஒரு இடத்துல அங்கேருந்து பில்டப் ஆகிக்கலாம். யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி தடார் புடார்னு முடிவு எடுக்கக்கூடாது. வேலையை விட்டுட்டு வர்றது, இல்லை வேறு வேலை மாற்றுறது, இது எல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அந்த 15/5க்குள்ளே முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம், யோசிச்சு செய்யணும். அண்டு பெரிய அளவுக்கு 10ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறதால நீங்கள் பயந்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு தான் செஞ்சுருக்கேன்னு இருப்பீங்க. பெரிய அளவுக்கு மரியாதை வரும், பெரிய அளவுக்கு மாபெரும் வெற்றியாக இருக்கும். ஒரு ஒரு புதிய வாழ்க்கை, புதிய பயணம், புதிய பாதைங்கிற மாதிரி உங்களுக்கு ஒன்று கிரியேட் ஆகும். தயவு செய்து மெடிடேட் பண்ணிருங்க. அலட்சியமாக இருந்துடாதீங்க. என்னதான் கெட்ட தசாபுத்தி நடந்தாலும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன். கோச்சார ரீதியாக 5ல் உள்ள கோள்கள் பெருசாக கெடுக்காது. 19/5/2025 வரைக்கும் ராகு அங்கே இருக்கார். கேது 11ஆம் இடத்துல இருக்கார். உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி போலேயே வேலை செய்யக்கூடியவர். அதனால ஒரு பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே செய்யக்கூடிய காரியங்கள் கூட வெற்றியாக முடியும். பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். அதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. நீங்க தான் தயங்கிட்டு இருப்பீங்க. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். லக்னாதிபதி சரியில்லை, அண்ட் 5ல சனி பகவான் இருந்து புத்தியை பேதலிக்கிற மாதிரி ஒரு டல்லு, சோம்பேறித்தனம், லேட் பிக்கப். சில பேருக்கு 2ல செவ்வாய் இருந்தால் திக்குவாய், பேசுறதுல பிரச்சனை அப்படிலாம் வரும். 5ல சாரி செவ்வாய் இருந்தால் வேகமாக பேசுவாங்க, சனி இருந்தால். இப்போ 5ல சனி இருக்கிறப்ப புத்தியில தடுமாற்றம், ஒரு மந்தத்தனம், ஒரு புரியாத தன்மை, ஒரு தயக்கம், ஒரு ஒரு என்ன சொல்றது, வீக்காக ஃபீல் பண்ணுறது, இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் அவர் ஏற்படுத்துவார். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்மாங்கல்ல, அதாவது ஒரு பக்காவாக தன்னை வெளிப்படுத்தாமல் நம்மெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு. அதுக்காக தான் இந்த ஆரம்பத்தில் அப்படி சொன்னேன். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கடவுள் அவர் மேலே பாரத்தை போட்டு நீ பாட்டு செய்வீங்க, யோசிக்கவே வேண்டாம். யோசிச்சாதான் பிரச்சனை, பயம் வரும், குழப்பம் வரும். எது வேணாலும் நடக்கட்டும், கடவுள் இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரா, என்னால் முடிஞ்சதை செய்கிறேன் அப்படின்னு இறங்குறப்ப கண்டிப்பாக விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. புதனும் பார்த்தீங்கன்னா 7/5/2025 வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்து கொண்டிருப்பவர் 6ஆம் இடம் வருவார். ஸோ 8, 11 குடையவன் 6ஆம் இடம் வர்றப்ப விபரீத ராஜயோகம். யாரு கூட சேர்றான்? 10ஆம் இடத்ததிபதியான சூரியனோட சேர்றப்ப பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே செய்யறது கூட சூப்பராக மாறும். இந்த நிபுணத்துவம் வெளிப்படும். மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி, ஏன் இவ்வளவு திறமையை வச்சுட்டு ஏன் வீக்காக ஃபீல் பண்ணிட்டு இப்படி நீ உன்னை லைஃப்பை கெடுத்துக்கிட்ட, இப்படி இப்படி இது பண்ணிட்டேன்னு மற்றவங்க பார்த்து உங்களை பார்த்து ஒரு பொறாமைப்படுற அளவுக்கு ஒரு உங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி, ஏன் இப்படி கெடுத்துக்கிட்ட, இவ்வளவு திறமை உள்ளவன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. ஏன்னா பொதுவாக செய்ய மாட்டீங்க, இல்லை வித்தியாசமாக தான் இருப்பீங்க. வச்சா இந்த எண்டு இல்லாட்டி அந்த எண்டு போவீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு சமநிலையில் மைண்டு நிற்கணும், நடுப்புற. ஏன்னா விட்டா சாமியார் ஆயிடுவேன்றுவீங்க, இல்லாட்டி டோட்டலாக சாமி கும்பிட மாட்டீங்க. வித்தியாசம் பேசிக்கிட்டு வித்தியாசமாக ஏதாவது, அதனால தான் திட்டுவேன். அப்படி நீங்கள் நடுப்புற இருந்துக்கணும். லௌகீக வாழ்க்கையும் முக்கியம். ஏன்னா வெட்டி வேதாந்தம் வெட்டி பேச்சு பேசக்கூடாதுன்னு இருக்கேன். இந்த 7ல இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படி ஒரு லாபத்தை கொடுப்பார். ஆச்சரியமான லாபம், ஒரு ஞானம் வெளிப்படும் உங்கள்கிட்ட இருந்து. உங்களுக்கே நீங்களே உங்களை நினச்சி பெருமைப்படுவீங்க, எப்படியா நம்மளால முடியுது, நம்மள அறியாமல் எப்படி இது நடக்குதுன்னுலாம் தோணும். ஒரு இனம் புரியாத தைரியம், தன்னம்பிக்கையும் அந்த குரு பகவான் கொடுப்பார். அந்த செவ்வாய் பயத்தை ஏற்படுத்தினாலும் அந்த குரு 3ஆம் இடத்தை பார்க்குறப்ப அப்படி ஒரு தைரியம் வரும். அதன் மூலம் அதிர்ஷ்டமும் வரும். நீங்கள் வாட்டு முயற்சி பண்ணிடுங்க, உங்களால் முடிஞ்சதை செஞ்சிருங்க. அதுதான் ஆப்போசிட்டாக சொல்லியிருக்கேன். 3வது வாட்டி சொல்கிறேன், முடி சூடும் காலம்னாக்க பக்கமாக ராஜா மாதிரி உங்கள் திறமை, அந்த எக்ஸலண்ட் வெளிப்படும் உங்கள்கிட்டேருந்து. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.